Agathi நோய் எதிர்ப்பு சக்தி உடையது. நுண்கிருமிகளை அழிக்க வல்லது. மலச்சிக்கலை போக்கும், காய்ச்சலை தணிக்கும் தன்மை கொண்டது. agathi பூக்கள் வெண்மை நிறம் கொண்டவை. agathi பூக்களை பயன்படுத்தி வெயிலால் ஏற்படும் உடல் வெப்பம் மற்றும் காஃபி, டீ அதிகம் குடிப்பதனால் ஏற்படும் பித்தம் ஆகியவற்றை குறைக்கும் மருந்து தயாரிக்கலாம். agathi பூக்கள் 3 எடுத்துக்கொண்டு அதனுடன் அரை ஸ்பூன் பனங்கற்கண்டு, அரை ஸ்பூன் சோம்பு ஆகியவையை சேர்த்து ஒரு டம்ளர் அளவுக்கு நீர்விட்டு கொதிக்க வைத்து வடிகட்டி பருகலாம். இந்த தேநீரை வாரம் ஒரு முறை குடித்து வர பித்தம் குறைந்து வெப்பம் தணியும். அகத்தியில் கால்சியம் அதிக அளவில் உள்ளது. வைட்டமின் சி, பாஸ்பரஸ், நார்ச்சத்து மிகுதியாக உள்ளது. இரும்பு சத்து அதிகமுள்ள agathi வயதானவர்களுக்கு ஏற்படும் எலும்பு தேய்மானம், தோல் பிரச்சனை, பித்தத்தால் ஏற்படும் பிரச்சனை ஆகியவற்றை போக்குகிறது. காய்ச்சலை தணிக்கிறது. உடல் உஷ்ணத்தை சமப்படுத்தும் தன்மை கொண்டது. அகத்திக்கீரையை அளவோடு பயன்படுத்தினால் arokiyam ஏற்படும். இதை அளவுக்கு அதிகமாக பயன்படுத்தக்கூடாது. agathi வேரை பயன்படுத்தி உடல், கை கால் எரிச்சலை போக்கும் மருந்து தயாரிக்கலாம். ஒரு பிடி அளவு வேரை சுத்தப்படுத்தி எடுத்து ஒரு டம்ளர் நீர் விட்டு கொதிக்க வைத்து அதை வடிகட்டி அதில் தேன் சேர்த்து குடித்து வர உள்ளங்கை, கால் எரிச்சல் மற்றும் உடலில் ஏற்படும் எரிச்சல் சரியாகும். கண்ணெரிச்சலை குணமாக்கும். இதை வாரம் ஒரு முறை எடுத்துக்கொள்ளலாம். அகத்தியானது உடல் வெப்பத்தை சமப்படுத்தும் உன்னதமான உணவு. வயிற்று கிருமிகளை வெளித்தள்ளும் தன்மை கொண்டது. பித்த சமனியாக விளங்குகிறது. அகத்திக்கீரையை பயன்படுத்தி இளநரையை போக்கும் மேல்பூச்சு மருந்து தயாரிக்கலாம். இதற்கு கீரையை பசையாக்கி வைத்து கிச்சிலி கிழங்கு, கஸ்தூரி மஞ்சள் ஆகியவற்றை சம அளவு எடுத்து பொடி செய்து ஒரு பங்கு கீரை பசையுடன் 2 பங்கு நல்லெண்ணெய் சேர்த்து தைலப்பதத்தில் காய்ச்சி சிறிது கிச்சிலி கிழங்கு மற்றும் கஸ்தூரி மஞ்சள் பொடி கலவையை சேர்த்தால் மேல்பூச்சு மருந்து ரெடி. இதை ஆற வைத்து வடிகட்டி எடுத்துக்கொள்ளுங்கள். இதை வாரம் 2 முறை தலைக்கு தேய்த்து குளித்தால் பொடுகு வராது, இளநரை வராது, உடலுக்கு குளிர்ச்சியை கொடுக்கும். மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.